துலாம் ராசி நேயர்களே, அமிர்தாஸ் ஜோதிட நிலையத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். துலா ராசி பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாத பலன்கள், பொதுவான பலன்கள் எப்படி இருக்குது? துலா ராசி பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு முதல் முப்பது எட்டு வரை வாக்கிய பஞ்சாங்கப்படி கிரக சூழ்நிலை எப்படி இருக்குது, அவளுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி பொதுவான பலன்கள் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே எல்லா ராசிகளுக்கும் சொல்கிறது அதே தான். அவாவா ஜாதகப்படி அவ லக்னம், பிறந்த லக்னம், அந்த மாதிரி திசை, அந்த மாதிரி நேரம் தகுந்த மாதிரி தான் அதை அந்த விதிப்படி தான் நடக்கும். நாங்கள் சொல்ல போகிறது பொதுவான கருத்து. அந்த பொதுவான கருத்தில் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சொல்கிறது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஐம்பது சதவீதம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை நீங்கள் கேட்டுட்டு கொஞ்சம் நடந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுமையாக என்ன உங்கள் ஜாதகப்படி தான் நடக்கும். அந்த மாதிரி பார்க்குறச்ச துளாராசினியர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இது முதல்ல குறிப்பாக நீங்கள் வச்சுக்கோங்க. பதினாறு எட்டு பத்தொம்பது எட்டு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த மாதிரி நாட்களில் வந்து நீங்கள் வந்து ஒரு சுப காரியங்கள் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நாட்கள் நீங்கள் தவிர்த்திருங்க. ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் பேச போகிறீங்க, ஒரு வீடு வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு கார் புக் பண்ண போகிறீங்க, இல்லைன்னா உங்கள் குழந்தைங்களுக்காக வரன் பார்க்க போகிறீங்கன்னா அந்த நாட்கள் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அது பையனுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் நீங்கள் போகக்கூடாது. அப்பா அம்மாவுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் நீங்கள் அன்றைக்கி தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஒரு யாருக்கு நம்ம ஒரு ஒரு காரியத்துக்காக போகிறோம்னா அவங்க அவங்க வந்து போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஏன் இதை சொல்கிறோன்னா, சந்திராஷ்டமங்கிறது பொதுவாக வந்து அவ்வளோ நல்ல பலன் கொடுக்காது. ஏதோ தடைகள் பண்ணிகிட்டே இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. ஆகவே இது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுங்க. துலா ராசி பொறுத்த வரைக்கும் பதினாறு எட்டு முதல் பதினெட்டு எட்டு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இது ஒரு குறிப்பாக நீங்கள் வச்சுங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும். இது பொதுவான கருத்து தான். சந்திராஷ்டமங்கிறது பொதுவான கருத்து தான். அது எல்லாருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே பொருந்தும். இப்போ துளாராசிக்கு எப்படி இருக்கும்? துளாராசி பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து துளாராசி வந்து சுக்கிரன் அதிபதி, ரிஷபத்துக்கும் சுக்கிரன் அதிபதி. அந்த சுக்கிரன் வந்து ரிஷபராசியில் வந்து உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தில் குரு சஞ்சாரம், அங்கே சுக்கிரனும் சஞ்சாரம். அதாவது இது வந்து உங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னா, இது பதினொன்றாம் இடத்தில் உங்கள் ராசிப்படி கரெக்டாக உங்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு வந்து எட்டு ஒன்பதாம் இடத்தில் குரு சஞ்சாரம், பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதனும் குருவும் சஞ்சாரம் பெற்றிருப்பதால் இது உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான மாதமாக, நல்ல மாதமாக இது அமைப்பெறும்.
இது ஒன்று. ரெண்டாவது பார்க்க போனீங்கன்னா குரு வந்து அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. மிதுன ராசியிலேருந்து குரு அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசிநாதனை பார்க்குறார். இது ஒரு மிகப்பெரிய பலம் உங்களுக்கு. அதாவது குரு பார்வை இருந்தால் போதுங்கிறாமுல்ல, குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கிறச்ச நீங்கள் இந்த குரு பலன் இருக்கும்போது நீங்கள் வந்து கண்டிஷனாக இது வரைக்கும் உங்களுக்கு வந்து கல்யாண ரீதியாக பொண்ணுக்கோ பையனுக்கோ ஏதோ தடங்கள் ஏற்பட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய மாதமாக இது அமையும். கண்டிஷனாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் முயற்சிகள் தேவை, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த மாதத்தில் வந்து எழுபத்தஞ்சி பெர்சன்ட் உங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாரமாக இது அமையும். அதில் வந்து ஒரு ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால இந்த குருவின் பார்வை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு இந்த கல்யாண ராசி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கா, இல்லைன்னா ரெண்டு மூணு வாட்டி கன்சீவ் இருந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிருக்குன்னா இப்போ கன்ஃபார்ம் ஆகிற மாதம் இந்த இந்த எட்டாவது மாதத்தில் கன்ஃபார்ம் ஆகிடும். அதே மாதிரி ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து கன்சீவாக இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து இப்போ கரெக்டாக பத்தாம் மாதம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் எட்டாம் மாதத்தில் வந்து நல்ல விதமாக சுகப்பிரசவம் ஆகிற மாதமாக இது அமையும். அதனால் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு வந்து அஞ்சாம் பார்வையாக பார்த்துட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சாதகரமான வாழ்க்கை வந்து. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏழாம் இடம் ரொம்ப சுத்தமாக இருக்குது. அந்த ஏழாம் இடத்துல சுத்தமாக இருக்குன்னா என்ன காரணம்? குடும்பத்தில் ஒத்துமைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு உடன்பாடு, ஒரு புரிதல், ஒரு அந்யோன்யம், அதெல்லாம் நல்லா இருக்கும். அதில் எந்த பாவகிரகமும் கிடையாது. என்ன உங்களுக்கு வந்து பொதுவாக பார்க்க போனால் துலா ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சனியின் பார்வை. ஒரு காரியம் நீங்கள் பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய காரியம் நாளைக்கு நடக்கும். ஏன்னா சனி வந்து இப்போ இருக்கிற ராசிலேருந்து மூணாம் பார்வை வந்து மேஷத்தை பார்க்கிறார். மேஷங்கிறது நம்மளுக்கு துலா ராசிக்கு ஏழாம் பார்வை. அப்போ என்ன ஆகும்? கொஞ்சம் காரிய தடங்கள் ஏற்படும், வேறு ஒன்றும் புதுசு கிடையாது. நம்ம அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. இதெல்லாம் கிரக அன்னன்னைக்கு கிரக சஞ்சாரம் தான். சில பேருக்கு ஜாதகத்தில் நல்ல இடத்துல தான் இருக்கும். அதாவது சனி, சுக்கிரன், குரு பிறப்பிலே ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து அவங்களுக்கு சாதகமாக பலன் கொடுக்கும். சில பேருடைய ஜாதகத்தில் வந்து லக்னம் தசை இருப்பதெல்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்கிற வச்சு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தாமசம் ஏற்படும். கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். உடல் ரீதியாக பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சில இடத்துல வந்து போனால் உடனே அமையாது, நம்ம பத்து வாட்டி நூறு வாட்டி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில ஜாதகமும் இருக்கும். நம்ம இது எல்லா ஜாதகமும் நம்ம எடுத்துக்கூடாது. சந்திராஷ்டமங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆனால் மிச்ச பலன்கள் நாங்கள் சொல்கிறதுலாம் ஓரளவுக்கு தான். தன்னுடைய ஜாதகத்தை வந்த படி சில பேருக்கு சாதகமாக இருக்கும், சில பேருக்கு அது கொஞ்சம் பாதகமாக இருக்கும். அது நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் துளாராசி நேயர்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல இப்போ வந்து துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம் என்ற சொல்கிறதுல வந்து இப்போ வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. அந்த பூர்வ புண்ணியம் சொல்கிற அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்குறார். அதாவது மகரத்தை. உங்களுக்கு வந்து ராசிநாதன் நாலாம் இடத்து அதிபதி, துலா ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி மகரம். அதாவது சுகாதி. இப்போ அதெல்லாம் மாறிடுது. இப்போ துலா ராசிக்கு வந்து இப்போ சாரி ஆறில் குரு இருந்துச்சு. துளாராசி பொறுத்த வரைக்கும் இப்போ இதெல்லாம் மாறி இப்போ சாதகமான பலன்கள் நடந்துகிட்டே இருக்குது. அதனால் துளாராசி பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இப்போ கிடையாது. ஆகவே துளாராசி நேயர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற மாதமாக இது உங்களுக்கு அமையும். அதே போல் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருந்தான்னு இந்த கீழ்கண்ட நம்பரில் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம். ஜாதக ரீதியாக பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், இல்லை ஒரு பொருத்தம் அமைச்சு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், இல்லை ஒரு பொண்ணு பையனுக்கு வந்து நம்ம திருமண பொருத்தம் பார்க்கணுன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம அதை வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையும் நம்ம சொல்ல தயாராக இருக்கோம். கீழ்கண்ட நம்பரில் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா விரிவாக பேசிக்கலாம். நாம் இப்போ சொல்கிறதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். மீண்டும் உங்களை சந்திப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்.